அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டெய்லி ஒன் ஹதீஸ் வாட்ஸ்அப் தளத்தில் கேட்கப்படும் கேள்வி ஐயமும் தெளிவும். கேள்வி எண் பதினைந்து. கேள்வி: ஆறு மாதம் அதாவது கரு குழந்தை இறந்து பிறந்து விட்டது. இந்த குழந்தையை குளிப்பாட்டுவதல் மற்றும் ஜனாசா தொழுகை பண்ணணுமா? இதை பற்றியுள்ள ஒரு விளக்கம் தாருங்கள் என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்போ முதலாவதாக நாம் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சாதாரணமாக ஒரு மனிதன் மரணித்தால் நான்கு விஷயங்கள் அவர் மீது கடமையாகும். ஒன்று, அவரை குளிப்பாட்டுவது. இரண்டு, கஃன் செய்வது. மூன்று, தொழுகை நடத்துவது. நாலு, தஃபன் செய்வது. இப்படி நாலு காரியம் கடமை. அப்போ சிறு குழந்தைகள் இவர்கள் மரணித்து விட்டால், அப்போ மரணித்து விட்டால் என்று சொல்லும்போது இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், பிரசவத்தினுடைய அந்த வேளையில் அது குழந்தை ஆறு மாதமாகட்டும் அல்லது ஐந்து மாதமாகட்டும் அல்லது நான்கு மாதமாகட்டும், நான்கு மாதம் சொல்லும்போது ரூஹு ஊதப்படுகின்ற ஒரு வேலை அது. அப்போது இந்த மாதிரி நேரத்தில் குழந்தை வெளியே வந்து பிரசவித்த பிறகு மாதம் கணக்கு பூர்த்தியாகாமல், நாட்கள் பூர்த்தியாகாமல் குழந்தை பிறந்து ஒரு மனிதனுடைய ஏதாவது ஒரு செயல் அந்த குழந்தையிடமிருந்து உருவான பிறகுதான் மௌத்தானது என்று வைத்துக்கொள்வோம். உதாரணத்துக்கு மூச்சு இழுத்து விடுது, அல்லது ஒரு அசைவு ஏற்படுகிறது, அல்லது அழுகிறது. அப்படி அழுது அல்லது மூச்சு இழுத்து விட்டு அல்லது ஒரு அசைவு அசைத்து அது உடனே மரணித்து விட்டது. அப்படிப்பட்ட நிலையிலாக இருந்தால் இந்த குழந்தைக்கு மேற்கூறப்பட்ட நான்கு விஷயங்களும் கடமை. ஏதெல்லாம்? ஒன்று, குளிப்பாட்டுதல். இரண்டு, கஃன் செய்வது. மூன்று, தொழுகை நடத்துவது. நாலு, ஜனாசாவை அடக்கம் செய்வது. அப்போது அந்த குழந்தையில் ஏதாவது ஒரு சலனங்கள் மற்றெல்லாம் உருவாகணும். இல்லை, சலனங்கள் உருவாகலை, பிறக்கும்போது அந்த குழந்தை வயிற்றிலிருந்து மரணித்த நிலையில தான் பிறந்தது அப்படின்னா மூன்று விஷயங்கள் மட்டும்தான் கடமை. ஒன்று, குளிப்பாட்டுதல். இரண்டு, கஃன் செய்யுதல். மூன்று, தஃபன் செய்யுதல். தொழுகை கூடாது, தொழுகை தேவையில்லை, தொழுகை கூடாது, அது ஹராமுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சில நபர்கள் அன்பாக தொழுகை நடத்துவாங்க, தேவையில்லை, தொழுகை கூடாதுங்க. அப்போ வயிற்றிலிருந்த தாயினுடைய வயிற்றிலிருந்த மரணித்து பிறந்த குழந்தைக்கு தொழுகை அல்லாத மற்றுள்ள விஷயங்கள் கூடுமானது, அது செய்ய வேண்டியது தான், அது கடமையான விஷயங்கள். இனி இன்னொரு தலைப்பு என்னென்னா, இன்னொரு விஷயம் என்னென்னா, குழந்தை பிறந்திருக்கு, அதாவது அந்த குழந்தை அது ஒரு மனித தோற்றத்தில் இல்லை, ஒரு மாமிச பிண்டமாகவோ அல்லது மனித தோற்றத்தை அடையலை.
அப்படி மனித தோற்றத்தை அடையாமல் பிறந்த அந்த ஒரு ஷை அந்த ஒரு பொருளை, அந்த ஒரு மாமிசத்தை அவர் என்ன செய்யணும்? இந்த நாலுமே கடமை இல்லை. அதாவது தொழுகை நடத்த வேண்டியதில்லை, கஃன் செய்ய வேண்டியதில்லை, ஜனாசா அதை குளிப்பாட்ட வேண்டியதில்லை, அதே மாதிரி தஃபன் செய்ய வேண்டியதில்லை. இப்படி எந்த விஷயமும் அந்த ஒரு மனித தோற்றத்தை அடையாத அந்த மாமிச பிண்டத்திற்கு கடமை கிடையாது. இருந்தாலும் கூட அது மனிதனுடைய ஒரு பார்ட்டு தானே, ஒரு மனிதனுடைய ஒரு உடலிலிருந்து வெளியேறிய ஒரு பொருள் தானே என்ற நிலையில், அது ஒரு மாமிச பிண்டம் என்ற நிலையில் அந்த ஒரு பிண்டத்தை என்ன செய்யணும், அந்த மாமிசத்தை ஒரு துணியில் சுற்றி கஃன் ஒரு மண்ணில் அடக்கம் செய்வது என்பது சுன்னத்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அது கடமை கிடையாது, சுன்னத்தான ஒரு விஷயம்தான். ஒன்று, மனித தோற்றத்தில் பிறந்து அசைவுடன் மரணித்தது. இரண்டு, வயிற்றில் இருக்கும்போதே பிறந்தது, ஆனால் மனித தோற்றம் இருக்கிறது. மூன்று, மாமிச பிண்டமாக பிறந்தது, மனித தோற்றத்தை அடையாத நிலையில் பிறந்தது. இந்த மூன்றும் மூன்று நிலையில் உண்டான மசாயில்களை இங்கு சொல்லப்பட்டிருக்கு. இது ஃபத்ஹுல் முஈன்ற கிதாபில் மிக தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. அப்போ அல்லாஹு தஆலா எல்லா நிலையிலும் நமக்கு ஹைரும் பரக்கத்தை வழங்குவானாக. இன்னும் அதிகமாக மசாயில்களை படிப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.